வீரயுக நாயகன் வேள்பாரி பாகம் முப்பத்தி எட்டு. இப்போ அவங்கெல்லாம் கொற்றவையுடைய கூத்துக்களம் நோக்கி போயிட்டு இருக்காங்கல்ல. ஸோ அப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த சின்ன பையன் மறுபடியும் கேட்குறான், எதனால் நம்ம கொற்றவையை பார்த்துட்டு அதுக்கப்புறம் காட்டுக்குள்ளே போகணும்னு சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறான். அதாவது அப்போ நம்ம தேக்கனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான சந்தேகம் என்ன அப்படின்னா, இந்த சாறு ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குலநாகனி கொடுத்தாங்கல்ல அந்த பசங்களுக்கெல்லாம், அந்த சாறு வந்து நம்ம சாப்பிட்டுட்டோம்னா ஒரு மாதத்துக்கு கிட்டத்தட்ட மூணு மாதத்துக்கு மேலே கசப்பாகவே தான் இருக்குமா நாக்கு ஃபுல்லாக. அந்த கசப்பில் பேசவே முடியாதான், பேசுனாதான் இன்னும் எச்சா கசக்குமா. அப்படி பேசும்போதே வந்து பார்த்தீங்கன்னா எச்சா கசக்கிற அப்படி ஒரு சாறை குடிச்சிட்டு இந்த பையன் பாட்டிக்கு அசால்ட்டா கொற்றவையை பார்த்துட்டு தான் நம்ம காட்டுக்குள்ளே போகணுமான்னு பேசிட்டு இருக்கிறான், பேசிட்டே வந்துகிட்டு இருக்கான். அதை பார்த்துட்டு நம்ம தேக்கனுக்கு வந்துட்டு பயங்கரமான ஷாக்கு, என்னடா மனுஷனாடா இவன் பயங்கரமா பேசுறானே, அதுவும் பயங்கர கசக்குது. ஏன்னா நம்ம தேக்கனும் அதை சாப்பிட்ருக்காரு, அவருக்கும் பேசும்போது கசக்குது. ஆனால் இவன் பாட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டே வந்துகிட்டு இருக்கான். அங்கே இருக்கிற எல்லாருமே அந்த கசப்புல வந்து திணறிட்டு இருக்காங்க, இவன் நார்மலாக கேஷுவலாக பேசிட்டு வந்துட்டு இருக்கான். உடனே நம்ம தேக்கன் இருந்துட்டு, தம்பி நீ யாருப்பா முன்னாடி வாப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிட அவன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அளவன். ஸோ அவன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா முன்னாடி வரான். முன்னாடி வந்தோடனே நம்ம தேக்கன் இருந்துட்டு எதுவுமே பேசாமல் அவனோட தோள் மேலே வந்து பார்த்தீங்கன்னா கை போட்டுக்கிட்டாரு. போட்டுக்கிட்டு அப்படியே நடந்து போயிட்டு இருக்காங்க. மறுபடியும் நம்ம அளவன் கேட்குறான், ஏங்க நான் ஒரு கேள்வி கேட்டேன் உங்ககிட்ட, நீங்கள் பதிலே சொல்லலை அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் கேட்குறான். அவருக்குன்னா பயங்கர ஷாக்கு, என்னடா இவ்வளோ பெரிய வார்த்தையை அசால்ட்டாக பேசிட்டு இருக்கான், உனக்கெல்லாம் கசக்காதா அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. அதுக்கப்புறம் அவர் மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிறாரு, இவன்கிட்ட கேட்கலாமா வேணாமா, எப்படி இவன் இப்படி பேசுறான்னு கேட்கலாமா வேணாமான்னு சொல்லிட்டு சரி வேற வழியில் கேட்டுடலாம், அப்பதான் டவுட் கிளியர் ஆகும்னு சொல்லிட்டு அந்த பையன்கிட்ட கேட்குறாரு, தம்பி குலநாகினி கொடுத்த சாரை நீ குடிச்சியா இல்லையாப்பா, எப்படிப்பா உனக்கு மட்டும் இப்படி பேசிக்கிட்டே வர, உனக்கு கசக்காதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு நம்ம தேக்கன். அதுக்கு அந்த பையன் சொல்கிறான், ஆமாம் கசக்குது, எனக்கும் பயங்கரமாக தான் கசக்குது அப்படிங்கிற மாதிரி அந்த பையனும் சொல்கிறான். உடனே நீ வாயை துற அப்படிங்கிற மாதிரி சொல்லி வாயை திறக்க வைக்கிறாங்க. உள்ளே இருந்து வந்து பார்த்தோன்னா ஒரு இலையை வந்து பார்த்தோன்னா எடுக்கிறாரு நம்ம தேக்கன். அது என்ன இலை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம குலநாகினி வந்துட்டு சாறு கொடுக்கும்போது அதில் ஒரு இலை வந்து பார்த்தோன்னா விழுந்துடுது, அவன் நாக்கிலே வந்து பார்த்தோன்னா ஒட்டிட்டு இருந்திருக்கு. அதை வந்து பார்த்தோன்னா வெளியே எடுக்கிறாரு. எடுத்து பார்த்தா அது வந்து பார்த்தோன்னா பச்சை இலை தான். ஆனால் அவர் எடுத்து பார்க்குறாரு, எடுத்து பார்க்கும்போது அது நீல கலரில் வந்து பார்த்தோன்னா இருந்துச்சு. அப்போதான் அவருக்கு ஒரு விஷயம் புரியுது, என்ன அப்படின்னா இவன் நாகக்குளத்தை சேர்ந்தவன் அப்படிங்கிற விஷயம் அப்போதான் தெரியுது. இந்த நாகக்குளத்தை சேர்ந்தவங்கெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவங்களுக்குன்னு ஒரு மாதிரி தொண்டையில நஞ்சு இருக்குமா, அந்த நஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இலையில ஏறி கிடந்திருக்கு. அதனால தான் வந்துட்டு அது நீல கலரில் வந்து பார்த்தோன்னா காட்சி அளிச்சிருக்கு. ஸோ அதனால தான் இவனுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா பெருசாக கசக்கலை, அதாவது மற்ற பசங்களுக்கு கசக்கிற மாதிரி இந்த நாகக்குளத்தை சேர்ந்த இவனுக்கு அந்த தொண்டையில நஞ்சு இருக்கு இல்லையா, அதனால வந்துட்டு இவனுக்கு பெருசாக கசக்கலை போல, அதனால தான் அசால்ட்டாக பேசிட்டு வரான் அப்படிங்கிற விஷயத்த புரிஞ்சுக்கிறாரு நம்ம தேக்கன். அது மட்டும் இல்லாமல் இந்த நாகக்குளத்தை சேர்ந்தவங்க ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு பேர் தான் வந்து சேர்ந்தாங்களாம் இந்த பரம்பு நாட்டுக்கு. ஆனால் இப்போ நிறையா பேர் பெருகிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியுமே யோசிக்கிறாரு நம்ம தேக்கன். இப்போதான் மறுபடியும் அந்த பையன் கேட்குறான், எதுக்காக கொற்றவை பார்த்துட்டு போகணும்னு சொல்றீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க, சரி இந்த காட்டுக்குள்ள வந்துட்டு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது, அது என்னென்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு தேக்கன் கேட்குறாரு. ஆமாம் தெரியும், அதாவது வந்துட்டு நிறைய விலங்குகள் வரல நம்மளை தாக்கலாம், அப்புறம் காட்டுக்குள்ள பயணமே வந்துட்டு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது, அதனால தானே நாம் வந்துட்டு அந்த கசப்பு சாறை வந்துட்டு சாப்பிட்டுட்டு வந்திருக்கோம், அந்த ஸ்மெல்லில் தான் எந்த காட்டு விலங்கும் நம்மளை நெருங்காதே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு நம்ம அளவன், அதாவது அந்த சின்ன பையன். அதுக்கு நம்ம தேக்கன் சொல்கிறாரு, இந்த மாதிரி காட்டுக்குள்ள அந்த கசப்பான அந்த ஸ்மெல்லை கேட்டு வராத விலங்குகள் தான் நிறையா இருக்குன்னு ஒத்துப்பேன், ஆனால் அந்த கசப்பான ஸ்மெல்லுக்கு பயந்து ஓடாமல் இருக்கக்கூடிய விலங்குகளுமே இருக்கு, இன்னும் போக போக நிறைய விலங்குகள் இந்த காட்டுக்குள்ளே வரும், அந்த விலங்கெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உன்னை பார்த்தாவே போதும் சும்மா விடாது, அந்த கசப்பான ஸ்மெல்லெல்லாம் அதுக்கு தெரியாது, அப்படிப்பட்ட விலங்குகளும் இருக்கு, அப்படிப்பட்ட விலங்குகள் வந்துட்டு நம்மளை தாக்கிடக்கூடாது இல்லை, அப்படி தாக்காமல் இருக்கிறதுக்காகத்தான் நாம் அந்த கொற்றவை தெய்வத்தை போய் வணங்குறோம், வணங்கிட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு காட்டு பயணத்தை மேற்கொள்கிறோம். அப்படி பண்ணால் ஒரு ஐதீகம், அதாவது எந்த ஒரு விலங்கும் நம்மளை தாக்காது, நம்ம சேஃபாக இருப்போம் காட்டில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐதீகம்ப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு நம்ம தேக்கன். சரின்னு சொல்லிட்டு இப்போ எல்லாருமே வந்துட்டு பார்த்தோன்னா அப்படியே பேசிட்டே நடந்து வராங்க. இப்போ அந்த கொற்றவையுடைய கூத்துக்களத்துக்குமே வந்துட்டாங்க. அங்கே தான் அந்த கொற்றவை தெய்வம் இருக்கும், போய் வணங்கணும். அங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா எப்போவுமே வந்துட்டு ஒரு நாலஞ்சு பேர் காவலுக்கு இருப்பாங்க அந்த கோயிலுக்கு, அந்த தெய்வத்துக்கு. அந்த நாலஞ்சு பேர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ அங்கே இல்லை. ஏன்னா பகிரி அப்படிங்கிற ஒரு பறவையை வந்து பார்த்தீங்கன்னா வேட்டையாடணும்னு சொல்லிட்டு உத்தரவு வந்துச்சுல்ல, அதனால காட்டுக்குள்ளே பகிரி வேட்டைக்கு வந்து பார்த்தீங்கன்னா போயிருக்காங்க, இன்னும் திரும்ப வரல. ஏன் இவங்க இன்னும் திரும்ப வரல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தேக்கனுக்கு தெரியாது. சரி பரவாயில்ல, நாம கோயிலுக்கு வந்துட்டோம், இங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுட்டு கும்பிட்டுட்டு போயிடலாம் சாமி அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல வந்துட்டு பார்த்தீங்கன்னா சில பழங்கள் கொண்டு வந்திருக்காரு நம்ம தேக்கன். அந்த பழங்கள் எல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எடுத்து முன்னாடி வைக்கிறாரு. ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நாக்கு ஃபுல்லாக கசக்க கசக்க எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா திணறிட்டு இருக்காங்க, எப்படா சாப்பிட்றதுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறப்போ நம்ம தேக்கன் இருந்துட்டு ஓகே இந்த பழங்களெல்லாம் வந்துட்டு சாப்பிட்லாம், முதல்ல சாமி கும்பிடுங்க, சாமி கும்பிட்டுட்டு சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் அந்த பசங்களை பார்த்து எல்லாரும் கண்ணை மூடி சாமி கும்பிடுங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்ல அந்த அளவன் சின்ன பையன் இருக்கான்ல, அவன் மட்டும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எதுக்காக கண்ணை மூடி சாமி கும்பிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். உடனே நம்ம தேக்கன் இருந்துட்டு சொல்றாரு, கண்ணை மூடும்போது தான் இருட்டு தெரியும், அந்த இருட்டில் தான் இந்த பேய் பிசாசு அப்புறம் இந்த தீய சக்திகள் எல்லாம் இருக்குது, அதை கண்டு தான் நம்ம பயப்படுறோம், அப்போ அது ஒளியணும் அது ஒளியணும்னு சொல்லிட்டு நம்ம கண்ணை மூடி அந்த இருட்டை பார்த்து வேண்டுறோம், அப்போ தான் அந்த இருளில் இருக்கக்கூடிய தீய சக்திகள் ஒளியும், அதனால தான் கண்ணை மூடி வேண்டுறோம் அப்படின்னு சொல்லி சொல்ல, அப்படிங்களா, எனக்கு இருட்டை கண்டு பயமே இல்லை, தீய சக்திகளை கண்டு பயமே இல்லை, நான் எதுக்கு கண்ணை மூடணும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு அளவன். சரிப்பா சாமி, நீ கண்ணை திறந்துட்டே நீ வந்து சாமி கும்பிடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தேக்கன் சொல்லிடுறாரு. மற்ற பசங்கள்லாம் மட்டும் தேக்கன் சொல்கிறத கேட்டு கண்ணை மூடி சாமி கும்பிடுறாங்க. நம்ம அளவன் மட்டும் கண்ணை திறந்துக்கிட்டே சாமி கும்பிடுறான். இப்போ எல்லாருமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட்டுறாங்க. சாமி கும்பிட்டக்கப்புறம் நம்ம எல்லாருக்கிட்டையும் கேட்குறாரு நம்ம தேக்கன், தம்பிகளா கண்ணு மூடும்போது உங்களுக்கு என்னப்பா தெரிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்க எல்லாரும் ஒரே பதில் தான் சொல்கிறாங்க. எனக்கு வந்துட்டு குலநாகினியுடைய முகம் தான் தெரிஞ்சுது, அந்த பயங்கர ஆக்ரோஷமான முகம், அதை எப்படி மறக்க முடியும், அதை கண்ணை மூடும் போதெல்லாம் அந்த ஞாபகம் தான் வருது, அதை மறக்கறதுக்கு எப்படி இருந்தாலும் இன்னும் ரெண்டு வருஷம் ஆயிரும் போலயே அப்படிங்கிற மாதிரி பசங்கள்லாம் சொல்கிறாங்க. இப்போ நம்ம தேக்கன் இருந்துட்டு அந்த அளவன் கிட்ட கேட்குறான், சரி நீ தான் கண்ணை திறந்துக்கிட்டே தானே சாமி கும்பிட்ட, உனக்கு என்ன தெரிஞ்சுது அப்படின்னு சொல்லி கேட்க தூரத்தில் ஒரு புதரை காட்டுறான். அந்த புதரில் ரெண்டு கண்கள் தெரிஞ்சுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான் அந்த பையன். கண்கள் தெரிஞ்சுதா? என்ன கண்ணு? ஏதாவது ஒரு விலங்குகளோட கண்ணா இருக்கும், அப்படி இல்லைன்னா அந்த தேவாக்கு விளக்கு, அந்த தேவாக்கு விலங்கோட கண்ணா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறான் நம்ம தேக்கன். ஆனால் அந்த அளவன் சொல்கிறான், இல்லை இல்லை அது தெய்வ வாக்கு விலங்கோட கண்ணெல்லாம் கிடையாது, அது ரெண்டுமே மனுஷங்களோட கண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான் நம்ம அளவன். அதை பார்த்துட்டு என்னடா இது மனுஷங்களோட கண்ணா, வாய்ப்பில்லையே, அதுவும் இந்த புதரில் பரம்பு மலையில இந்த காட்டுக்குள்ள ரெண்டு மனுஷங்களோட கண்ணு சான்ஸே இல்லையே அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறான் நம்ம தேக்க. ஆனால் நம்ம அளவன் இருந்துட்டு இல்லை இல்லை அது மனுஷங்களோட கண்ணு தான் நான் பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரியுமே சொல்கிறான். அதை பெருசாக எடுத்துக்கல யாரு நம்ம தேக்க, இவன் ஏதோ விளையாட்டு பையன் ஏதோ சொல்கிறான் போல, ஏதோ தப்பாக பார்த்துருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து பார்த்தோன்னா அங்கே இருக்கக்கூடிய பழங்களெல்லாம் சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி அந்த பழங்களெல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சுட்டு அந்த பழங்களை கடிக்கும்போது ஃபுல்லாக கசப்பு, அது இனிப்பான பழ பழங்கள் தான், ஆனால் அதை கடிச்சு சாப்பிட்றாங்க பசங்க, எல்லாரும் கசப்பாக தான் வந்து பார்த்தோன்னா ஃபீல் பண்ணுறாங்க. இப்போ அங்கேயே வந்து பார்த்தோன்னா பழங்களெல்லாம் சாப்பிட்டாங்க. ஒன்று ரெண்டு பழங்கள் மிச்சம் இருக்குது. அங்கே தெய்வ வாக்கு விலங்குகள் நிறையா இருக்கும். அந்த தெய்வ வாக்கு விலங்குகளுக்கு பிடிச்ச பழங்கள் தான் அது, விலங்குகள் சாப்பிட்டுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மிச்சமான பழங்களை அங்கேயே விட்டுடுறாங்க. விட்டுட்டு இப்போ அங்கிருந்து வந்து பார்த்தோன்னா கிளம்பி நடக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி நடக்க ஆரம்பிச்சுட்டு இருக்கும்போது நம்ம அளவன் வந்துட்டு பார்த்தோன்னா கேட்குறான், இந்த மாதிரி நம்ம பசங்கள்லாம் கண்ணை மூடி பிரார்த்தனை செய்யும்போது குலநாகனுடைய முகம் தெரிஞ்சதுன்னு சொன்னாங்க, நீங்கள் அதெல்லாம் நம்புனீங்க, ஆனால் நான் வந்துட்டு ரெண்டு மனுஷங்களோட கண்ணு தெரிஞ்சதுன்னு சொன்னால் நீங்கள் அதை மட்டும் நம்ப மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் கேட்க இவருக்கு மறுபடியும் ஷாக்கு. ஏன்னா நாகக்குலத்தினருடைய கண்கள் வந்துட்டு பயங்கர ஷார்ப்பாக தெரியுமா, அந்த விஷயம் வந்துட்டு நம்ம தேக்கனுக்கு தெரிஞ்சிருக்கு. இருந்தாலும் வந்துட்டு பார்த்தோன்னா எப்படி தாண்டா அங்கே மனுஷங்க வருவாங்க, வாய்ப்பில்லையேடா, ஆல்ரெடி வந்துட்டு அந்த அந்த இடத்துல வேலை செஞ்சுட்டு இருப்பாங்கல்ல, காவலுக்கு இருப்பாங்கல்ல கொற்றவை கூத்துக்களத்துக்கு, அவங்களும் ஆளை காணும், அவங்களா இருப்பாங்களான்னு யோசிச்சா அவங்களும் அங்கே இல்லை, வேற யார் தாண்டா வந்திருப்பாங்கன்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காரு நம்ம தேக்க. சரி இந்த பையன் இவ்வளோ சொல்றானே அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்காகவாச்சு, அதாவது நம்ம அளவன் அவன் குட்டி பையன், அவனுக்காகவாச்சு நாம வந்துட்டு போய் தேடி பார்ப்போம், இல்லைன்னா அவன் வருத்தப்படுவான், நான் சொன்னதை வந்து தேக்கன் நம்பலை அப்படின்னு சொல்லிட்டு அவன் வருத்தப்படுவான்னு சொல்லிட்டு சரி வாங்க மறுபடியும் போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு உடனே திரும்புறாங்க. திரும்பி மறுபடியும் வந்துட்டு பார்த்தோன்னா அந்த கொற்றவை கூத்துக்களத்துக்கே வராங்க. வந்து பார்த்தா அவங்க மிச்சம் வச்சுட்டு போன பழங்கள் வந்துட்டு அப்படியே இருக்கு. எப்பவுமே வந்துட்டு பார்த்தோன்னா அந்த பழங்களை வந்து நம்ம தெய்வ வாக்கு விலங்கு வந்து சாப்பிட்டுட்டு போயிடும். ஏன்னா அதுக்கு ரொம்ப பிடிச்ச பழங்கள், அங்கே யாருமே மனுஷ நடமாட்டமே இல்லாதப்பவா பார்த்து அது வந்துட்டு மெல்ல மெல்லமாக நடந்து வந்து சாப்பிட்டுட்டு போயிடும். ஆனால் இந்த வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா அது சாப்பிடவே இல்லை, அந்த பழங்கள் அப்படியே இருக்குது. உடனே வந்துட்டு நம்ம தேக்கனுக்கு ஒரு டவுட் வருது, ஓகே இங்கே யாரோ இருக்காங்க போலதான் அப்படின்னு சொல்லிட்டு டவுட் வருது. என்ன சொல்லிடுறான், ஓகே இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவன் பார்த்த அந்த புதருக்குள்ள எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா போங்க, அதாவது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு திசையில வந்து பார்த்தீங்கன்னா போங்க, அப்படி யாராவது உள்ள மாட்டினாங்கன்னா உடனே ஒரு விசில் அடிங்க, ஸோ சீக்கை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க, விசில் தான் அது.
விசில் அடிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். அதாவது நீங்கள் போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கொடி, நிறைய கொடிகளும் ப செடி கொடிகளெல்லாம் படர்ந்துருக்கு, அதெல்லாம் அப்படியே முடிச்சு போட்டு விட்டே போங்க, அப்போ தான் நீங்கள் எந்த திசையில் போறீங்கன்னு சொல்லிட்டு தெரியும் அப்படின்னு சொல்லி எல்லா இன்ஸ்ட்ரக்ஷன்ஸுமே கொடுக்குறான். நீங்கள் உள்ளே போங்க, உள்ளே போயிட்டு யாராவது இருந்தாங்கன்னா விசில் அடிங்க, இல்லை இல்லைன்னா வெளியே வந்துருங்க, இல்லைன்னா நான் விசில் அடிப்பேன் அப்போ நீங்கள் வெளியே வந்துடணும், இல்லை நீங்கள் உள்ளே போய் மாட்டிக்கிட்டீங்க வெளியே வர்றதுக்கு வழி தரலனாலும் விசில் அடிங்க, நான் வந்து உங்களை கூப்பிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இன்ஸ்ட்ரக்ஷன்ஸையும் பக்காவாக கொடுத்துட்டாரு நம்ம தேக்கன். இப்போ எல்லாருமே வந்துட்டு பார்த்தோன்னா ரெடியாக இருக்காங்க உள்ளே போகிறதுக்கு. ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்தோன்னா ஒவ்வொரு திசையை நோக்கி போகிறாங்க. நம்ம அளவன் இருக்கான்ல, அவனை வந்து நீ எந்த இடத்துல கரெக்டாக அந்த கண்ணை பார்த்தியோ அந்த இடத்துல வந்து பார்த்தோன்னா அனுப்பி விட்றாரு நம்ம தேக்க. அதே டேரக்ஷனில் வந்து பார்த்தோன்னா நீ போடா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி விட்றாரு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டேரக்ஷனுக்குள்ளே போகிறாங்க. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா தேக்கனும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டேரக்ஷனில் போகிறாரு. அது ரொம்ப பெரிய புதர், அதாவது பரம்பு நாட்டிலிருந்து அந்த காட்டுக்கு நடுப்பகுதியில் இருக்காங்க இப்போ அவங்க. அந்த நடுப்பகுதி வரைக்குமே அந்த புதர் இருக்குது. பரம்பு நாட்டுடைய எல்லையிலிருந்து காட்டினுடைய நடுப்பகுதி வரைக்கும் அந்த ரொம்ப பெரிய புதர். உள்ளே போயிட்டா வந்து பார்த்தீங்கன்னா திரும்பி வர்றதே கஷ்டம், அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெருசாகவே இருக்குன்னு சொல்லலாம். இப்போ ஒவ்வொருத்தராக வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே உள்ளே போகிறாங்க உள்ளே போகிறாங்க போகிறாங்க அப்படியே ரொம்ப தூரம் வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக எல்லா நபர்களுமே உள்ளே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம தேக்கனுமே தனியாக வந்துடுறான். அவனுக்குன்னா ரொம்ப பயம் வர்றதுக்கு ஆரம்பிச்சிருச்சு. என்னன்னே தெரியாத பசங்க, அதாவது இப்போதான் காட்டு பயிற்சிக்கே வராங்க, அவங்கள தனித்தனியாக புதருக்குள்ளே நாம அனுப்பி விட்டுருக்கோம். இது சரியா தப்பா, இல்லை அந்த அளவனுக்காக இவ்வளோ ரிஸ்க் எடுக்கலாமா, அவன் சொல்கிறத நம்பி ஒரு சின்ன பையன் புள்ள சொல்கிறத நம்பி இத்தனை பெரிய ரிஸ்க் எடுக்கலாமா நாம அப்படின்னு சொல்லிட்டு நிறையாவே வந்து பார்த்தோன்னா குழம்பிக்கிட்டே இருக்கான். ஆனால் அவன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஒரு தடவை முடிவு எடுத்துட்டான்னா அந்த முடிவை செயல்படுத்தும் போது மறுபடியும் அதை பற்றி யோசிச்சதே இல்லையா, அது கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு விட்டுருவானா. ஆனால் இந்த வாட்டி என்னன்னா இந்த முடிவை மட்டும் கரெக்டாக தப்பான்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கான். இந்த அளவுக்கு அவன் யோசிச்சதே இல்லை அப்படிங்கிற மாதிரி அவனே யோசிக்கிறான். சரி, ஒரு வேளை வயசாயிருச்சோ, வயசானா நம்ம திடமாக தானே இருக்கணும், இப்போ என்ன ரொம்ப மனம் தளர்றோமே அப்படிங்கிற மாதிரியுமே யோசிச்சுக்கிட்டு போயிட்டு இருக்கான் நம்ம தேக்கன். அதுக்கப்புறம் ரொம்ப தூரமாக நல்லா உள்ளே போய் பார்க்குறா, யாருமே இல்லை. அப்படி அங்கே ஏதோ மனுஷங்க இருக்கிற மாதிரி தடயமே தெரியல. சரி நம்ம வெளியே வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தேக்கன் இருந்துட்டு ஒரு விசில் அடிக்கிறான். விசில் அடித்த உடனே பக்கத்தில் இருக்கிற பசங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லைனாக விசுக்க விசில் அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி விசில் அடிக்கும் போது அங்கே ஆல்ரெடி வந்துட்டு நிறைய பறவைகளுடைய சத்தம், விலங்குகளுடைய சத்தம்லாம் கேட்டுக்கிட்டே இருக்கு. அந்த சத்தங்களுக்கு நடுவில் இவங்களுடைய சத்தமும் அப்பப்போ லைட் லைட்டாக கேட்டுட்டு இருக்கே தவிர இவங்க விசில் அடிக்கிறாங்களா இல்லை இது பறவை தான் கத்துதாங்கன்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் தான் அவங்க இப்போ இருக்காங்க. இப்போ நம்ம தேக்கன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சரி ஓகே ரொம்ப நேரம் தேடியாச்சு, இதுக்கு மேலே நம்ம தேட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்துடுறாரு. அந்த புதரை விட்டு ஆல்ரெடி அவங்க இருந்த இடத்துக்கே வந்துடுறாரு. வந்துட்டு விசில் அடிக்கிறாரு. விசில் அடிச்ச உடனே பசங்கள்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உள்ளே போனவங்க ஒவ்வொருத்தராக வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வர்றதுக்கு ஆரம்பிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட்டு ஒவ்வொரு லைனாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு பேர் வெளியே வந்துட்டாங்க. வெளியே வந்து தெரில எனக்கு யாருமே அங்கே கண்ணில் படலை, யாருமே இருந்த மாதிரி தெரில தேக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. நம்ம தேக்கனும் வந்துட்டு எனக்கும் ஒன்றும் கண்ணில் படலப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல இன்னொரு நாலு பசங்க மட்டும் வெளியே வர வேண்டியது இருக்குது. அந்த நாலு பசங்களுக்காக வெயிட் பண்ணி காத்துக்கிட்டே இருக்காங்க அவங்களும் வந்து பார்த்தோன்னா வந்த பாடே இல்லை, ஆளுங்களே காணும். அதுக்கப்புறமா விசில் அடிச்சு அடிச்சு பார்க்குறாங்க. நம்ம பசங்களும் அடிக்கிறாங்க, தேக்கனும் அடிக்கிறாரு. ஸோ விசில் அடிச்சு அடிச்சு பார்க்குறாங்க ஒவ்வொருத்தனா. இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த நாலு பேரில் ஒவ்வொருத்தனா லைனாக வந்து பார்த்தீங்கன்னா வர ஆரம்பிக்கிறான். கடைசி, அதாவது கடைசிக்கு முன்னாடி ஆள், ரெண்டாவது ஆளாக வந்து பார்த்தீங்கன்னா யார் வராங்கன்னா அளவன் வரான். அளவன் வந்த உடனே பார்த்தீங்கன்னா நம்ம தேக்கன் கேட்குறாரு, தம்பி யாரோ கண்ணு இருக்குது காது இருக்குன்னு ஒருத்தனையும் காணோம் பார்த்தியா, இதுதான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இரு இரு இன்னும் ஒருத்தன் வர வேண்டியது இருக்குது. யாருன்னா அது கீதானி. கீதானி மூத்த பையன் ஒருத்தன் இருந்தான்ல, பெரிய பையன், அவன் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வரவே இல்லை. அளவன் வந்துட்டான், மற்ற எல்லா பசங்களும் வந்துட்டாங்க, யார் கண்ணுக்கும் யாருமே தெரியல. ஆனால் கீதானி மட்டும் இன்னும் வரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரும் பார்க்குறாங்க. உடனே கீதானி எந்த திசையில் போனான் அப்படின்னு சொல்லிட்டு போய் அந்த திசைக்கு முன்னாடி நின்று விசில் அடிச்சு விசில் அடிச்சு பார்க்குறாங்க. கீதானி வரவே இல்லை. சரி ஓகே உள்ளே போய் பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு தயாராகிறாரு நம்ம தேக்கன். அப்படி தயாராகும் போது திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த புதருக்குள்ள இருந்து ஒரு சத்தம். என்னடா சத்தம் அப்படின்னு சொல்லிட்டு உன்னிப்பாக பசங்களும் தேக்கனும் உத்து நோக்கும் போது தான் தெரியுது, எவனோ ஒருத்தன் பயங்கர வேகமாக ஓடி வந்துட்டு இருக்கான். அந்த புதரில் இருந்து வேகமாக வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வர்றதுக்காக ஓடி வந்துக்கிட்டு இருக்கான். என்னடா இவ்வளோ வேகமாக ஓடி வரானுங்க, இது மனுஷன் தானா மிருகம் தானா, இது கீதானியா, எதுக்கு இவ்வளோ வேகமாக ஓடி வரான் இவன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஷாக்கு நம்ம தேக்கனுக்கு. பசங்கள்லாம் கொஞ்சம் பின்னாடி விலகிட்டாங்க. தேக்கன் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த திசையை நோக்கி ரெடியாக நின்றுட்டு இருக்காரு. எவனோ ஓடி வரான், ஏதோ ஒன்று வருது, அது என்னன்னு தான் தெரியல அப்படிங்கிற மாதிரி உன்னிப்பாக கவனிச்சுக்கிட்டே நின்றுட்டு இருக்காரு. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்தோன்னா அந்த சத்தம் கிட்ட கிட்ட வந்துக்கிட்டே இருக்கு. ஓடி வரான் ஓடி வரான் அப்படியே கிட்ட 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 வந்துட்டான் அப்படிங்கிற ஃபீல் வருது. யாரா அது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா நம்ம கீதானி தான் வெறித்தனமாக ஓடி வந்து பாஞ்சு வந்து ஒரு மரத்துக்கு கீழே வந்து விழுகிறான். அவனுடைய உடம்பு முழுக்க வந்து பார்த்தோன்னா கொடி சுற்றி இருக்கு. அந்த சமயத்தில் வந்து பார்த்தோன்னா அவன் நல்லா இழுத்து இழுத்து மூச்சு வாங்குறான். என்னடா ஆச்சு, பசங்கள்லாம் ஓடி போய் சுற்றிட்டானுங்க. சுற்றி நின்று என்னடா ஆச்சு, ஏன்டா ஏன்டா அப்படின்னா அவனுக்கால பேசவே முடியல, அப்படி மூச்சு வாங்குது. அதுவும் இல்லாமல் அவன் ஏதாவது ஒரு வார்த்தைகளை பேசினாவே அவனுக்கு கசக்குது, தொண்டை ஃபுல்லாக கசக்குது. இந்த சமயத்தில் அவன் எப்படி பேசுவான்? அதனால வந்து பார்த்தோன்னா அவன் பாட்டுக்கு மூச்சை இழுத்து இழுத்து வாங்கி அங்கேயே படுத்துட்டான். உடனே நம்ம தேக்கன் இருந்துட்டு ஓடி வந்து நம்ம கீதானி முன்னாடி நிற்கிறாரு. கீதானி முன்னாடி நின்ன உடனே அவன் ஏதோ ஒன்று சொல்கிறான். அவங்க போகிறாங்க அவங்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று சொல்கிறான். நம்ம தேக்கனுக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. இதை என்னதான்டா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் கீதானிக்கும் தெரியுது, நாம் சொல்கிறது இந்த பசங்களுக்கும் புரியல தேக்கனுக்கும் புரியல, நாம் கரெக்டாக சொல்லணும், இந்த கசப்பெல்லாம் அடக்கி வச்சுட்டு ஏதோ ஒன்று சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கீதானி இருந்துட்டு அப்படியே எவ்வளோ கசப்பானாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு, டேய் கிழவா அங்கே ரெண்டு பேர் ஓடுறாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு கத்தி சொல்லிடுறான் நம்ம கீதானி. சொன்ன உடனே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவனுடைய தொண்டையெல்லாம் பயங்கரமான கசப்பு. உடனே பக்கத்தில் இருக்கிற புல்லெல்லாம் எடுத்து வாயில போட்டு மென்று மென்னுன்னு மென்றான். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கசப்பாயிடுது. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கசப்புலேயே துடிச்சு துடி துடிச்சிட்டு இருக்கான் நம்ம கீதானி. அந்த சமயத்தில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம தேக்கன் இருக்கான்ல, என்னது உள்ள ரெண்டு பேர் இருக்கானுங்களா அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த புதருக்குள்ள ஓட ஆரம்பிக்கிறாரு நம்ம தேக்கன். இப்ப பசங்கள்லாம் நம்ம கீதானியை பார்த்துட்டு திரும்பி தேக்கனை பார்க்குறாரு. தேக்கன் உள்ள புதருக்குள்ள ஓடுறக்க ஆரம்பிச்சிட்டாரு. சரி நாமளும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பசங்கள்லாம் போறாங்க. அதுக்குள்ள தேக்கன் அவங்களுடைய கண்ணுல இருந்தே மறைஞ்சே போயிட்டாருங்க.